வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே இரவில் பட்டாக்கத்தியுடன் பிறந்த நாளை கொண்டாடிய வாலிபர்கள் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். இன்றைய வாலிபர்கள் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பல்வேறு வகைகளில் கொண்டாடி வருகின்றனர். சில சமயம் அவர்கள் கொண்டாட்டம் எல்லை மீறி செல்வதுண்டு. அதே போன்று சத்தியமங்கலம் அருகே இரவு நேரத்தில் வாலிபர்கள் பட்டாக்கத்தியுடன் பிறந்த நாள் கொண்டாடிய சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நேற்று இரவு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள அரியப்பம்பாளையம் பகுதியில் வாலிபர்கள் சிலர் ஒன்று கூடி இரண்டு பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு தயாராகி இருக்கின்றனர். அப்போது சில வாலிபர்கள் கையில் பட்டாக்கத்தி வைத்து மோட்டார் சைக்கிள் மீது கேக்குகளை வைத்து வெட்டி பிறந்த நாளை கொண்டாடுகின்றனர். பிறந்தநாள் விழாவை உற்சாக மிகுதியில் சத்தம் போட்டு கொண்டாடுகின்றனர். இந்த வீடியோ சத்தியமங்கலம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் நேற்று இரவு முதல் வைரலாகி வருகிறது. பட்டாக்கத்தியுடன் இரவில் பிறந்த நாளை கொண்டாடி அவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவர்களின் மீது சட்ட ரீதியாக போலீசார் நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிசாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.